அம்மா, 10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, என்னை ஏம்மா விட்டுட்டு போன?
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா.
10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா.
பாவம் செய்த கொடுமையை தாங்க முடியல.
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்தே அம்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா.
எறும்பு அண்டாமே தும்பு சேராமே, எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கண்ணா சொல்லி கொடுத்த, அன்றாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த,
ஆள்காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்த, அன்னாட குழ குடிச்சி நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்த.
ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கண்ணா சொல்லி கொடுத்து அன்றாட குழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து களை வெட்டி நடவு நட்டி கால் சட்டை தச்சு கொடுத்து திருவாடி சேர்த்து வச்சு சிலட்டன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணால நாங்க பதறி நிப்பேன்.
ஏ அம்மா
கொஞ்ச நேரம் காணால நாங்க பதறி நிப்பேன். கத்தல் வந்து நான் பாடுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏன் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலியே வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா, அன்புக்கு முன்னாலே மத்ததெல்லாம் சும்மா. உன்னை பட வார்த்தை இல்ல
அம்மா ஆளடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமனவசர கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்ட கோபுரமன சௌசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமனவசர கொடுமைய தாங்கிக்கிட்டு. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடல் பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்டு. பட்ட துன்ப பாதம் என்ன பாதியிலே உத்திரவிட்டு.
ஏ அம்மா
பட்ட துன்ப பாதம் என்ன பாதியிலே உத்திரவிட்டு. பட்டு தட்டில் கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டு. பறிகுடத்தில் சுமந்த என்ன குணமடைக்க வச்சு புட்டு.
ஆறார பண்ண வாங்கி அரிசி போட வச்சு புட்டு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கி பாவி மக சும்மா.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
பாலூத்த வந்திருக்கி பாவி மக சும்மா.
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
டேய் பையா
ஓ
பாரு.
இன்னும்
ஆ சரி சரி, நான் சொல்றேன்னா என்ன சொல்லணும்னா என்ன சொன்னாரு? ஓய்
இன்னும் நுகும்பல் நகரத்தைச் சேர்ந்த இன்னும் எனது கலைக்குழுவின் வெடிசிரிப்பு புக்கத்துறை நகரத்தைச் சேர்ந்த சேகர் ஐயா அவருடைய மைத்துனராக விளங்கக்கூடிய ஐயா சதீஷ் கார்த்தி, நுகும்பல் நகரத்தைச் சேர்ந்த சதீஷ் கார்த்தி இருவரும் இணைந்து 501 ரூபாய் ஐயா சேகர் ஐயா அவர்களை பாராட்டி அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது அப்புறம் சொல்லட்டுமா? இன்னும்
இல்ல இல்ல சொல்லு, அப்புறம் மறந்துட்டேன்.
வழூர் நகரத்தைச் சேர்ந்த இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா ராமதாஸ் என்று சொல்லக்கூடிய கிளையன்பர் அடியன் என்னை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாடகம்.